நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸில் பியூர் ஐம்பொன்னில் செய்யப்பட்ட சொக்கர் மீனாட்சி திருமங்கல்யம் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. கவரிங்க்கும் பியூர் ஐம்பொண்ணுக்குமான டிஃப்ரென்ஸ் தான் இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ என் கையில் இருக்க இந்த ஒரு சொக்கர் மீனாட்சி திருமங்கல்யம் பியூர் ஐம்பொன். பியூர் ஐம்பொன்னோட ஒரிஜினல் கலர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் டிம்மாக இருக்கும். ஸோ இப்படி இருக்க பியூர் ஐம்பொன் திருமங்கல்யத்தில் தான் நாம் இந்த மாதிரி கோல்டு பாலிஷ் கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஒரிஜினல் கோல்டு திருமங்கல்யம் எந்த ஒரு லுக்கில் இருக்குமோ அதே சேம் ஃபினிஷிங்கில் தான் இந்த ஒரு ஐம்பொன் திருமங்கல்யம் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ திக்காக இருக்கு நீங்களே பாருங்க. இந்த திருமங்கல்யம் கவரிங் திருமங்கல்யம் உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இது அப்படியே தகடு மாதிரி இருக்கு, நீங்களே பாருங்க. என்கிட்ட ஒரு கஸ்டமர் நான் ஐம்பொண்ணுன்னு சொல்லி ஒரு இடத்துல வாங்கியிருந்தேன். பட் எனக்கு 1 வீக் கூட நான் அதை ரெகுலர் வியர் பண்ணல, அதுக்குள்ள கருத்து போயிடுச்சுன்னு எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. ஸோ நீங்களும் கம்மி ரேட்ல ஐம்பொன் கிடைக்குதுன்னு சொல்லி கவரிங்கை வாங்கி இனிமேல் யாரும் ஏமாறாதீங்க. நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ்ல எல்லா கல்ச்சருக்குமான திருமங்கல்யமும் பியூர் ஐம்பொன்ல கிடைக்கும். உங்களுக்கு என்ன கல்ச்சர் வேணும் நீங்க நினைக்கிறீங்களோ அதை ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.